அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவான். இந்த பகுதியில் நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸை பற்றி பார்க்கலாம். பிளாஸ்டிக்ஸ் வந்து கேரி பாக்ஸு சில இடங்களில் வந்து தடை செய்யப்பட்டு இருந்தாலும் கூட இந்த பிளாஸ்டிக்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அந்த குறைவே இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம லைஃபோட ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்புடையதாக பிளாஸ்டிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட சமையல் அறைக்கு போனால் அவங்களோட மசாலா பொருட்கள், தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு 60லேருந்து 70% பிளாஸ்டிக் டப்பாவில் தான் அடித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிளாஸ்டிக் வந்து நம்ம தெரியாதம நம்ம அதிகமாக அதை பயன்படுத்திக்கிட்டே இருப்போம். பிளாஸ்டிக் வந்து சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதில் அவ்வளோ அபாயம் இருக்குது. அதை பற்றியான அறியாமையே மக்கள்கிட்ட இல்லை. இப்போ வந்து பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களோட பிளட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தாங்க. அதில் வந்து 275 ரசாயனங்கள் வந்து அவங்க ரத்தத்தில் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இப்படி நடக்கும்? அப்போ அவங்கள வந்து ரிசர்ச் பண்ணுவோம், அவங்க எதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிளாஸ்டிக்ஸை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஸ்கூல் போகிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸில் தான் அடைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆஃபீஸ் போனாங்களும் அவங்களோட லஞ்ச் பேக் வந்து எப்படி இருக்குன்னா பிளாஸ்டிக்கில் தான் அடைச்சிருக்காங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் இப்போ தண்ணி குடிக்கிறதுனா கூட ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் கேனில் தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் வந்து நம்மளோட லைஃப்பில் ரொம்ப அன்றாட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து தவிர்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருச்சு. நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு நிலையிலும் அதை தடுத்து தான் ஆகணும். ஏன்னா நிறைய பாதிப்பு பிளாஸ்டிக்கால் உண்டு. பிளாஸ்டிக் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே சிந்தட்டிக் ரசாயனங்கள் அதில் இருக்குது. ஸோ அதை நம்ம தொடர்ந்து எடுக்க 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 அதில் இருக்கிற கண்டென்ட் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகுது. சில பேர் சொல்லலாம், பிளாஸ்டிக்லேயே வந்து நல்ல பிளாஸ்டிக் இருக்குது, கெட்ட பிளாஸ்டிக் இருக்குது அப்படிலாம் வகைப்படுத்துவாங்க. இந்த கிரேட் 1 அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லது கெட்டது அப்படின்னு வந்து பிளாஸ்டிக்கில் எதுவுமே கிடையாது. முழுசாக அது வந்து கெட்டது தான். அதை வந்து நம்ம ஒதுக்கி தான் ஆகணும். ஸோ அதுக்கு மாற்று வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஸ்டீல் பாத்திரங்களில் வந்து நம்ம உணவுப் பொருட்களில் மசாலா பொருட்களை அடைச்சி வைக்கலாம். பீங்கான் பாத்திரத்தை வந்து புளி அந்த மாதிரி உப்பு அதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். வேறு என்னென்னா மண்பாண்டத்தை வந்து நம்ம திருப்பி வந்து கையில் எடுக்கணும். ஏன்னா மண்பாண்டத்தோட பெனிஃபிட் என்னென்னு நம்ம பார்த்தா தான் அதை வந்து நம்ம விரும்புவோம். ஏன்னா எல்லாமே இங்கே எதை நோக்கி பயணப்படுறாங்க, பலனை நோக்கி தான். ஸோ இதை செஞ்சால் இது நமக்கு கிடைக்கும். அப்போ மண்பாண்டத்தில் ஒரு பெண்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தால் அவங்க வந்து உடம்பு வந்து குளிர்ச்சி நிலை அடையும், அவங்களோட மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து சரியாகும், உடம்பு வந்து நல்லா செரிமானத்தன்மையோட ஒரு உடம்பாக நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் மண்பாண்டத்தில் தொடர்ந்து சமைக்கிறதால. இது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகும், உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், மனசும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும் உணவு. என்னதான் வந்து பிளாஸ்டிக் பொருள் பாத்திரத்தில் நீங்கள் அடைச்சி வச்சு நீங்கள் அதை நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இந்த மாதிரி வந்து மாற்றம் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, பயன்படுத்தி தான் ஆகணும். அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். நம்ம சாதாரணமாக வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக பிளாஸ்டிக்கை வந்து நம்ம அனுமதிக்கிறோம். அதனால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப அதிகம். கேன்சர் வரைக்கும் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எங்கேயோ யாருக்கும் வந்துகிட்டு இருக்கு, இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பயன்படுத்துகிற இந்த பிளாஸ்டிக் மூலமாகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தும் போது அதோட தீமையை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். அப்படி நீங்கள் நினைக்க நினைக்க கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே வரும். இந்த பிளாஸ்டிக்ங்கிற அரக்கனை நம்ம வாழ்க்கையிலேருந்து வேரோடு அறுத்து நம்ம வெளியேற்றணும். வெளியேற்றினா தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் முதல்ல மாறுங்க, அதுக்கப்புறம் சமுதாயம் மாறும். எப்போவுமே வந்து சமுதாயத்தை வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. தன்னில் மாற்றம், தரணியில் மாற்றம். ஸோ உங்களுக்குள்ளே இந்த பிளாஸ்டிக்கை வந்து கண்டிப்பாக விலகி அது அவாய்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி நமக்கு தெரியாது. எல்லாமே என்ன சொல்கிறாங்க, ஸ்மோக் பண்ணாதான் கேன்சரு, இல்லாட்டி ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணாதான் கேன்சர். கண்டிப்பாக அதுவும் ஒரு காரணம். ஆனால் இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதாலையும் இந்த மாதிரி கேன்சர் வரும், அது மாதிரி எங்கேயாவது விளம்பரப்படுத்தப்படுதானா கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து ரொம்ப கவனமாக இருந்து அந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டிலேருந்து கண்டிப்பாக வெளியே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.